வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
225 எம்பிகளுக்கும் வாகனங்கள் வழங்க திட்டம், ஆனால் இறக்குமதிக்கு அனுமதி இல்லை, அமைச்சர் விஜித அறிவிப்பு. அனுர அரசின் சரிவு ஆரம்பித்துவிட்டது, நிரூபித்த தேர்தல் தோல்வி, உதய கம்மன்பில சூளுரை. ஒரே கணக்கில் வரவு வைக்கப்படும் JVP எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்களின் சம்பளம். தேராவில் மாவீரர் துயிலுமில்ல காணி விடுவிப்பு, ஜனாதிபதி பிரதமருக்கு மகஜர்கள் கையளிப்பு. அஸ்வெசும நலன்புரி கணக்கெடுப்பை வெற்றிகரமாக நிறைவேற்ற நடவடிக்கை. ஆன்லைன் ரயில் பயணச்சீட்டு மோசடி விசாரணையில் இறங்கிய CID. பொய்களை மறக்கடிக்க அனாவசிய பொதுக்கூட்டங்கள், அனுரவை சாடும் எதிர்க்கட்சி எம்பி. குறைவடைந்த கோழி இறைச்சி முட்டை விலைகள் விற்பனையும் வீழ்ச்சி. இலங்கை பிரஜை அந்தஸ்தை பெற்ற மியன்மார் குழந்தை. சீரற்ற வானிலையால் 15 மாவட்டங்கள் பாதிப்பு, 55 நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரிப்பு.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் 3 லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் காலங்களில் 225 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாகனங்களை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
நேற்றிரவு ஊடக நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். அதே நேரம் இனிமேல் எந்தவொரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான சிறப்பு அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக விசேடமாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படாது என பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பல பிரதேசங்களில் இடம்பெற்ற கூட்டுறவு சங்க தேர்தல்களில் தேசிய மக்கள் சக்தி தோல்வியடைந்துள்ளதன் மூலம் அரசாங்கத்தின் சரிவு ஆரம்பித்துள்ளது என்று பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
பிவிதுருஹெல உறுமய கட்சி காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறி வருவதன் அரசாங்கத்தின் மீதான மக்களின் விரக்தி கூட்டுறவு சங்க தேர்தல் மூலம் வெளிப்பட்டிருக்கிறது. மக்கள் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையை இழந்து வருவதை அரசாங்கமும் தற்போது உணர ஆரம்பித்துள்ளது. அதன் பிரதிபலனாகவே அரசாங்கம் 3 வருடங்களுக்கு மின் கட்டணத்தை குறைக்க முடியாது என தெரிவித்து வந்த நிலையில் தற்போது 20% மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கு தீர்மானித்துள்ளது. நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 3 வருடங்களுக்கு பின்னரே கூட்டுறவு சங்க தேர்தலில் தோல்வி அடைய ஆரம்பித்தது. ஆனால் இந்த அரசாங்கம் பார்லிமன்ற தேர்தல் இடம்பெற்று 3 மாதங்களில் தோல்வியடைய ஆரம்பித்துள்ளதன் மூலம் அரசாங்கத்தின் சரிவு ஆரம்பித்திருப்பது தெரிய வருகிறது. அதனால் அரசாங்கம் இந்த சரிவை கையால் பிடித்து சரி செய்ய முடியாது என்பதை ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிந்து கொள்ள வேண்டும். அத்துடன் ஜனாதிபதி அனுர முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லத்தை மீளப் பெறுவதாக தெரிவித்திருக்கிறார். இது ஜனாதிபதியின் அனுபவம் இல்லாமை அல்லது வைராக்கியத்தில் மேற்கொள்ளும் செயலாகும். ஜனாதிபதியின் இந்த நடவடிக்கை எதிர்காலத்தில் அரச தலைவர்களாக வருபவர்கள் பயங்கரவாதிகள், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் பாதாள உலக கும்பலை கட்டுப்படுத்த உறுதியான தீர்மானங்களை எடுப்பதற்கு பின்வாங்கும் அபாயம் இருக்கிறது என்றார். மேலும் திருகோணமலை எண்ணெய் தாங்கிகள் மீட்பு மற்றும் கிழக்கில் இந்திய அபிவிருத்தி திட்டங்கள் என்பன எமது ஆட்சி காலத்திலேயே இடம்பெற்றன. எனவே தற்போது கிழக்கில் இந்தியாவின் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் ஜனாதிபதி புதுமையாக கூறுவதற்கு எதுவும் இல்லை. 2020 பின்னர் நான் தயாரித்த ஆடையை தற்போது ஜனாதிபதி அனுர அணிந்து செல்வதாக உதய கம்மன்பில தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள் ஒரே கணக்கில் வரவு வைக்கப்படுவதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர்கள் மத்தியில் நேற்று அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது 1994ஆம் ஆண்டு முதல் JVP நாடாளுமன்ற உறுப்பினரான நிஹால் கலப்பதி தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து கட்சியால் கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு பாரம்பரியமாகும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நடைமுறையை ஜனாதிபதியும் பின்பற்றுகிறார். குறித்த நிதிகள் கொழும்பு பொரளையில் உள்ள ஒரு வங்கி கணக்கில் வைப்பிலிடப்பட்டு பொது சேவைக்காக பயன்படுத்தப்படுகின்றன. இந்த நிதியின் மூலம் மக்களுக்காக பணியாற்ற அதிக வாய்ப்புகள் கிடைத்துள்ளன என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
விசுவமடு தேராவில் மாவீரர் துயிலுமில்ல காணியை விடுவிக்க கோரி தேராவில் மாவீரர் துயிலுமில்லு பணிக்குழுவினர் உள்ளிட்டோர் ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு மனு ஒன்றினை கையளித்தனர். இது தொடர்பில் நேற்றைய தினம் குறித்த தரப்பினர் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகத்தினை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
தேராவில் மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழுவினர், மாவீரர்களின் பெற்றோர், உரித்துடையோர் தேராவில் மாவீரர் துயிலுமில்ல காணி விடுவிப்பு தொடர்பில் அண்மையில் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்தனர். இதன் தொடர்ச்சியாக சேகரிக்கப்பட்ட சுமார் 2500 பேரின் கையெழுத்துக்கள் அடங்கிய மனுவை நாட்டின் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோருக்கு அனுப்பி வைப்பதற்கான ஆளுநருக்குரிய மனுவை கையளித்து காணியை விடுவிக்க கோரும் முகமாக குறித்த சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது நாட்டின் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் மற்றும் ஆளுநர் ஆகியோருக்கான மனுக்கள் கையளிக்கப்பட்டதுடன் குறித்த மனுக்களில் இறுதி யுத்த காலத்தில் கனரக வாகனங்கள் கொண்டு வடக்கு கிழக்கில் உள்ள புனித துயிலும் இல்லங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்ட போது எமது தேராவில் மாவீரர் துயிலும் இல்லமும் முற்றுமுழுதாக சிதைத்து அழிக்கப்பட்டது. அதன் பின்னரான காலப்பகுதியில் துயிலுமில்ல வளாகமானது வேறு அரச இராணுவ தேவைகளுக்காக கடந்த அரசுகளால் பயன்படுத்தப்பட்டு வருகின்றமை நிதர்சனமான உண்மை. மேற்படி விடயமானது பெற்றோர்களாகிய எமக்கும் உறவினர்களுக்கும் மிகவும் புனிதமான துயிலும் இல்லங்களை இழிவுபடுத்தும் இத்தகைய செயல்கள் மிகுந்த மன வலியையும் சொல்லொண்ணா மன உளைச்சல் மற்றும் துயரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. போர் முடிந்ததிலிருந்து இலங்கை இராணுவத்தின் 573வது படையணி தேராவில் துயிலும் இல்லத்தை வலிந்து தமது ஆக்கிரமிப்பில் வைத்துள்ளது. 14வது இலங்கை தேசிய படையணி அங்கு தங்கி சீமெந்து கற்களை உற்பத்தி செய்யும் இடமாக அதை பயன்படுத்தினர். தற்போது அந்த செயல்பாடும் அங்கு இல்லை. உயிரிழந்தவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ள இடங்களை வேறு நோக்கங்களுக்காக, அதிலும் குறிப்பாக வணிக நோக்கங்களுக்காக பயன்படுத்துவது சர்வதேச விதிமுறைகள் மற்றும் மரபுகளை அப்பட்டமாக மீறுவதாகும். மேலும் அது புனிதத்தை களங்கப்படுத்துவதற்கும் சமம். தற்போது அங்கு 5 இராணுவத்தினர் மட்டுமே தங்கியுள்ளனர். மேலும் அவர்கள் எந்த வேலையிலும் ஈடுபடவில்லை. இராணுவம் வேண்டுமென்றே அந்த நிலத்தை தங்களின் வலிந்த ஆக்கிரமிப்பின் கீழ் வைத்திருக்க விரும்புகிறது என்பதை இது தெளிவாக காட்டுகிறது. எங்கள் பிள்ளைகள் மற்றும் உறவினர்கள் விதைக்கப்பட்டுள்ள தேராவில் துயிலுமில்ல நிலத்தை விடுவிக்குமாறு நாங்கள் இப்போது உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அஸ்வசும நலன்புரி பலன்கள் திட்டத்தின் இரண்டாம் கட்ட கணக்கெடுப்பின் வெற்றியை உறுதி செய்வதற்காக நலன்புரி நன்மைகள் சபை திட்டமிட்டு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
முதலில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்துடன் இணைந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. அதன்படி இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை 3 கட்டங்களாக நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ஜனவரி 6ஆம் திகதி முதல் ஜனவரி 14ஆம் திகதி வரை பிரதேச செயலகங்களில் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு முந்தைய நடவடிக்கைகள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டன. மேலும் ஜனவரி 15ஆம் திகதி முதல் 17ஆம் திகதி வரை மறுபரிசீலனை செயல்முறை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இறுதி கட்டமாக அஸ்வெசும உதவித்தொகையை பெறுவதற்காக விண்ணப்பங்களை சமர்ப்பித்தவர்களின் வீடுகளுக்கு சென்று தகவல்களை சேகரிக்கும் பணி இன்று 21ஆம் திகதி முதல் ஜனவரி 31ஆம் திகதி வரை இடம்பெறவுள்ளது.
மலையக ரயில் மார்க்கங்களுக்கான இ-டிக்கெட் மோசடி தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது.
கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று அறிக்கை தாக்கல் செய்து இதனை அறிவித்துள்ளது. இது தொடர்பில் ரயில்வே திணைக்களத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அதன்படி சில குழுக்கள் சந்தேகத்திற்கு இடமான முறையில் ஆன்லைனில் அனைத்து பயணச்சீட்டுகளையும் வாங்கி ரயில் நிலையங்களுக்கு அருகில் அதிக விலைக்கு சுற்றுலா பயணிகளுக்கு விற்பனை செய்வதாக குற்றப்புலனாய்வு துறையின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவு நீதிமன்றத்தில் குறித்த விடயத்தை தெரியப்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட்டு உரிய நேரத்தில் நீதிமன்றத்திற்கு உண்மைகள் தெரிவிக்கப்படும் என குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது.
எதிர்வரும் தேர்தலில் இரு கட்சிகளும் இணைந்து செயல்படுவது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கலந்துரையாடுவதற்கு ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு அனுமதி வழங்கியுள்ளது.
இது தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூடியது. அந்த கலந்துரையாடலின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கலந்துரையாடல்கள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். கூட்டம் முடிந்த பின்னர் அது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முகங்கொடுக்கும் வகையில் கட்சி ஏற்பாடுகளை மாவட்ட மற்றும் தொகுதி மட்டத்தில் மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டு மார்ச் மாதம் இறுதிக்குள் அந்த நடவடிக்கையை முடிவுக்கு கொண்டுவரவும் தீர்மானிக்கப்பட்டது. எமது வேலை திட்டங்களை ஊடகங்கள் மூலம் பிரச்சாரம் செய்யும் வேலை திட்டத்தை ஆரம்பிக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் கட்சியில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சிக்குள் இணைத்துக் கொண்டு ஐக்கியமாக செயல்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகமானவர்கள் இதன்போது கோரிக்கை விடுத்தனர். கடந்த தேர்தலில் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டவர்களையும் எங்களுடன் இணைத்துக் கொண்டு பொது கூட்டணியொன்றை அமைப்பதற்கே எதிர்பார்க்கிறோம். முதலில் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன மற்றும் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோர்ல ஆகியோர் கலந்துரையாடல்களை ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஆரம்பிக்க கட்சியின் செயற்குழு ஏகமனதாக அனுமதி வழங்கியது. எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒரு சக்தியாக அரசாங்கத்துக்கு முகம் கொடுப்பதே எமது நோக்கம் எனவும் அவர் தெரிவித்தார்.
தமது பொய்களுக்கு நீண்ட ஆயுள் இல்லை என்பதை ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையிலான அரசாங்கம் உணர்ந்து கொண்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், தாம் ஏற்கனவே கூறிய பொய்களால் மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர் என்பதை உணர்ந்து கொண்டுள்ள ஜனாதிபதி anurakumaradissanayake அடுத்து தேர்தலை நடத்துவதா இல்லையா என்பதை மதிப்பாய்வு செய்வதற்காக மக்கள் சந்திப்புகளை நடத்த ஆரம்பித்துள்ளார். அரசியல் மேடைகளில் முன்னாள் ஆட்சியாளர்களை விமர்சித்துக் கொண்டிருப்பதற்கு நீங்கள் எதிர்க்கட்சி உறுப்பினர் இல்லை என்பதை ஜனாதிபதிக்கு நினைவுபடுத்துகிறேன். ஊழல் மோசடியாளர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்புடனேயே மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு 3-2க்கும் பெரும்பான்மையை வழங்கினர். ஆனால் இன்றும் ராஜபக்சர்கள் மீது குற்றம் சுமத்துவதும் குறை கூறுவதும் மாத்திரமே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் தைரியம் இந்த அரசாங்கத்துக்கு இல்லை. அரசாங்கம் அதன் இயலாமையை மறைப்பதற்காக மீண்டும் மக்கள் மத்தியில் சென்று பொய்களை கூற ஆரம்பித்திருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் கூட அறிவிக்கப்படாத நிலையில் எதற்காக பொது கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன? அரசாங்கம் மழுப்பல் செயல்பாடுகளில் ஈடுபட்டாலும் வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் வரை அவற்றை நாம் நினைவுபடுத்திக் கொண்டிருப்போம். அமைதியான ஒழுக்கமான நாட்டை உருவாக்குவதாக அரசாங்கம் கூறினாலும் தினந்தோறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகிக் கொண்டுதான் இருக்கின்றன என அவர் தெரிவித்துள்ளார்.
மக்களுக்கு போதிய வருமானம் கிடைக்காத காரணத்தினால் நாளாந்த கோழி இறைச்சி விற்பனை 100 மெட்ரிக் டன்களினால் குறைந்துள்ளதாக இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நாளாந்தம் 600 மெட்ரிக் டன் கோழி இறைச்சி விற்பனை செய்யப்பட்டாலும் தற்பொழுது நாளாந்தம் கோழி இறைச்சி விற்பனை குறைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கோழிக்கறிக்கான தேவை குறைந்துள்ளதால் உறைந்த கோழி விலை கிலோ 800 ரூபாவாக குறைந்துள்ளது. இந்த நாட்களில் முட்டை ஒன்றின் விலை 30 முதல் 33 ரூபாவாக குறைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கோழி இறைச்சி மற்றும் முட்டை விலை குறைவால் கோழி பண்ணை உரிமையாளர்கள் உற்பத்தி செலவை ஈடுகட்ட முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஒரு கிலோ கோழி இறைச்சி உற்பத்திக்கு 750 ரூபாயும் முட்டை உற்பத்தி செய்ய 34 ரூபாவும் செலவாகும் என தெரிவித்துள்ளார். கால்நடை தீவனத்தின் மீதான வரியை குறைக்க அரசு நடவடிக்கை எடுத்தால் நுகர்வோருக்கு குறைந்த விலையில் கோழி மற்றும் முட்டைகளை விற்பனை செய்ய முடியும் என குறிப்பிட்டுள்ளார். கோழி பண்ணை உரிமையாளர்கள் ஒரு முட்டைக்கு 6 ரூபாயும் ஒரு கிலோ கோழி இறைச்சிக்கு 220 ரூபாவும் அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டியுள்ளது என தெரிவித்துள்ளார்.
மியன்மாரிலிருந்து இலங்கைக்கு தஞ்சம் கோரி வந்து கர்ப்பிணி தாய் ஒருவருக்கு நேற்றைய தினமிரவு 11 மணியளவில் குழந்தை பிறந்துள்ளது.
முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பரப்பில் கடந்த டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி 115 பயணிகளுடன் மியன்மார் அகதிகள் படகு கரை ஒதுங்கியிருந்தது. பின்னர் கப்பல் கரைக்கு வர முடியாத நிலையில் கடற்படையினரின் உதவியுடன் திருகோணமலை கடற்படை தளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு மருத்துவ பரிசோதனைகளின் பின்னர் அவர்கள் திருகோணமலை முஸ்லிம் மகாவித்தியாலயம் ஒன்றில் தங்க வைக்கப்பட்டு பின்னர் 115 பேரும் முல்லைத்தீவு கேப்பாப்புலவு விமானப்படை தளம் ஒன்றில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருந்தனர். குறித்த படகில் 45 சிறுவர்கள், 24 பெண்கள், 46 ஆண்கள் உள்ளடங்கலாக 115 பேர் தஞ்சம் கோரியிருந்தனர். அவர்களில் ஒரு கர்ப்பிணி தாயும் அடங்குவர். குறித்த கர்ப்பிணி தாய் நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் ஆண் குழந்தையை பிரசவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஹம்பகா கந்தானி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு நாகுட பகுதியில் இரு குழுக்களிடையே ஏற்பட்டு வாக்குவாதத்தால் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. கந்தானை நாகொட பிரதேசத்தை சேர்ந்த 31 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். காயமடைந்தவர் நாகொட கந்தானை பகுதியை சேர்ந்த 29 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்களும் காயமடைந்தவர்களும் இரு தரப்பையும் சேர்ந்தவர்கள் எனவும் தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த மோதல் இடம்பெற்றதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் உயிரிழந்தவரின் சடலம் ராகம வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கந்தானை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் தெற்கு பகுதியில் யானை துரத்தியதில் கன்னிவெடி அகற்றும் 3 பெண் பணியாளர்கள் காயமடைந்துள்ளனர்.
குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் தெற்கு கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட வேம்படி சந்தியிலிருந்து வெலிஓயா செல்லும் பாதை பகுதியில் காட்டுப்பகுதிக்குள் கன்னிவடி பிரிவை சேர்ந்த 10 பேர் கொண்ட குழு வேலை செய்து கொண்டிருந்தனர். குறித்த பகுதியில் திடீரென யானை ஒன்று வந்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களை துரத்தியுள்ளது. யானை துரத்தியதை கண்டவுடன் பயத்தில் பணியாளர்கள் ஓடியதுடன் அதன்போது 3 பெண் பணியாளர்கள் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் காயமடைந்த மூவரும் மீட்கப்பட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக வங்கி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதியுதவியுடன் உள்ளூர் அபிவிருத்தி உதவி திட்டத்தின் கீழ் ஜாலில் அமைக்கப்பட்டு கசூரினா சுற்றுலா மையத்திற்கான உட்கட்டுமான வசதிகள் திறந்து வைக்கப்பட்டுள்ளன.
குறித்த திறப்பு விழாவானது நேற்றைய தினம் காரை நகரில் நடைபெற்றுள்ளது. காரை நகர் பிரதேச சபையின் செயலாளர் கிருஷ்ணானந்தம் விஜயேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் கலந்து சிறப்பித்துள்ளார். விருந்தினர்கள் வரவேற்கப்பட்டு மங்கள விளக்கேற்றலுடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகியுள்ளன. இதன்போது காரைநகர் பிரதேச சபையினர், விருந்தினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
யாழ் பருத்தித்துறையில் வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்து பாடசாலை சேவையில் ஈடுபடும் தனியார் பேருந்தில் இருந்த பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பருத்தித்துறையில் உள்ள காங்கேசந்துறை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயத்திற்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தின் கண்ணாடி கழற்றப்பட்டே குறித்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படும் பகுதியின் 500 மீட்டர் சுற்று வட்டத்திலேயே பருத்தித்துறை போலீஸ் நிலையம் மற்றும் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றம் என்பன அமைந்துள்ள நிலையில் துணிகர கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மேலும் 1,50,000 ரூபாய் பெறுமதியான பொருட்கள் கொள்ளையிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் பேருந்து உரிமையாளரால் பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 15 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
இதற்கமைய 6,785 குடும்பங்களை சேர்ந்த 20,300 பேர் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளனர். நிலவும் சீரற்ற வானிலையால் 2 பேர் உயிரிழந்துள்ளதுடன் பல்வேறு விபத்துகளில் 3 பேர் காயமடைந்துள்ளனர். இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக நேற்றிரவு மூடப்பட்ட கண்டி மகியங்கனை வீதி மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள வலப்பனை பிரதேச செயலக பிரிவின் மலபட்டாவ பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக வலப்பனையில் இருந்து ஹகுரான்கெத்த வழியாக கண்டி செல்லும் பாதை மூடப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. மேலும் நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற வானிலை காரணமாக பல மாவட்டங்களுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் தொடர்ந்து பெய்து வரும் பலத்த மழையினால் பெரிய மற்றும் நடுத்தர நீர்த்தேக்கங்களில் நீர் நிரம்பி வழிவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி தற்போது 73 பிரதான நீர்த்தேக்கங்களில் 55 நீர்த்தேக்கங்கள் நிரம்பியுள்ளதோடு 60க்கும் மேற்பட்ட குளங்களின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி அம்பாறையில் 9 குளங்களில் 8 குளங்களும், பதுளையில் 7 குளங்களில் 4 குளங்களும், மட்டக்களப்பில் 4 குளங்களில் 3 குளங்களும், அம்பாந்தோட்டையில் 10 குளங்களில் 4 குளங்களும், காலியில் 2 குளங்களில் 1 குளமும், கண்டியில் 3 குளங்களில் 2 குளங்களும், குருநாகலில் 10 குளங்களில் 9 குளங்களும், மொனராகலையில் 3 குளங்களில் 2 குளங்களும், திருகோணமலையில் 5 குளங்களில் 4 குளங்களும், மன்னாரில் 4 குளங்களில் 2 குளங்களிலும் நீர்மட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்த குளங்களில் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.
இந்நிலையில் நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் மழை நிலைமை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவிலான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக குறித்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது வடகிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மட்டக்களப்பிலிருந்து பொத்துவிலூடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் கடல் அலைகள் 2.0 தொடக்கம் 2.5 மீட்டர் உயரம் வரை மேலெழக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அக்கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.